என்ன அந்த மகா பரம்பொருள் ஒளிரூபமான சிவன் வேற்று கிரகவாசியா? பூமி ஒரு தண்டனை கிரகமா? நாம் எல்லோரும் கைதிகளின் வம்சாவளியா? வாருங்கள், இறுதி வரை பாருங்கள். பல அளவில்லா பிரபஞ்சத்தில் ஒரு மாபெரும் தொழில்நுட்ப சக்தியுள்ள கிரகம் இருக்கிறது என்றும், அந்த உலகம் மிகவும் அழகான இயற்கை எழில் அளவு கடந்த விஞ்ஞான வளர்ச்சி பளபளக்கும் ஒளியில் மூழ்கி, அதில் வாழும் உயிர்கள் எண்ணற்ற அறிவும் சக்தியுமுடையவர்கள். சட்டங்களும் ஒழுங்குகளும் கடுமையானவை. ஒருவன் அங்கு தவறு செய்தால் அவரை கைது செய்து அவரின் நினைவுகள் அழிக்கப்பட்டு அவரை விண்வெளி கப்பல் மூலமாக அவர்களுடைய குடும்பத்தை பிரித்து அவர்களுடைய தண்டனை அமைப்பாக ஒரு தூர கிரகத்துக்கு தள்ளி அனுப்புவார்கள். அந்த தூர கிரகம்தான் பூமி. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பூமி கொடூரமான உயிரினங்கள் வனமாக இருந்தது. புயல்கள், எரிமலைகள், கொடிய மிருகங்கள், நம்மை போன்ற மனிதர்களுக்கே உயிர் வாழ முடியாத சூழல். அங்கே தண்டனையாக வந்துவிட்டவர்கள் தங்கள் முன்னைய நினைவுகளை இழந்து மீண்டும் இந்த கிரகத்தின் சூழ்நிலையோடு இணைந்து வாழ்க்கையை போராட்டத்தோடு தொடங்கினார்கள்.